திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் கருட பஞ்சமியையொட்டி மலையப்ப சுவாமி கருட வாகனத்தில் எழுந்தருளி 4 மாட வீதிகளில் ஊர்வலமாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். வீதி உலாவின் போது மாட வீதியில் காத்திருந்த பக்தர்கள் கற்பூர ஆரத்தி எடுத்தும் கோவிந்தா கோவிந்தா என்று மனமுருகி வழிபட்டனர். இதில் கூடுதல் EO Venkaiah Chowdhury, முதன்மை பாதுகாப்பு அதிகாரி முரளி கிருஷ்ணா மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் பழமை வாய்ந்த ஈச்சமலை மகாலட்சுமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் நேற்று கருட பஞ்சமி, நாக பஞ்சமியை முன்னிட்டு ஸ்ரீ சீதளா மாதா தேவிக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கும் ஸ்ரீ சீதள மாதா தேவிக்கு பால், தயிர், சந்தனம், தேன், மஞ்சள், இளநீர் உள்ளிட்ட பலவித திரவியங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சீதள மாதா தேவிக்கு பட்டுடுத்தி, எலுமிச்சை மற்றும் வண்ண மலர் மாலைகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தந்தார். தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்து ஸ்ரீ சீதள மாதா தேவிக்கு தூபம் காட்டப்பட்டு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபாராதனை மற்றும் பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சீதள மாதா தேவிக்கு நடைபெற்ற சிறப்பு வழிபாடு பூஜையை கண்டு தரிசித்து வழிபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ராஜாங்குளம் தென்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் ஆலய 65ஆம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழா மற்றும் ஆடிப்பூர வளையல் அலங்காரத்தினை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் 1008 வளையல்களுடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் கோவில் வளாகத்தில் உள்ள ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அம்மனுக்கு வளையல்களால் அலங்காரம் செய்யப்பட்டு ரம்யமாக பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு உற்சவர் ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு 5 தலை நாக அலங்கார வண்டியில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கொங்கரப்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் ஸ்ரீ மாரியம்மன் ஆலய பிரம்மோற்சவ திருவிழா நேற்று காலை ஸ்ரீ மகா கணபதி ஹோமத்துடன் இனிதே துவங்கியது. தொடர்ந்து மாலை கிராம பெண்கள் ஊரணி பொங்கல் வைத்தனர். தொடர்ந்து ஸ்ரீ பூவாத்தம்மன் ஸ்ரீ கன்னியம்மன் கரகம் ஊரணி பொங்கலிட்டு பெண்களுடன் ஆலயத்திற்கு ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டது. தொடர்ந்து இரவு மூலவர் ஸ்ரீ பொன்னியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு காப்பு கட்டும் வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு உற்சவர் ஸ்ரீ பொன்னியம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது.
தொடர்ந்து முத்துப்பல்லக்கில் தர்பார் புஷ்ப அலங்காரத்தில் இரவு வீதி உலா வரும் நிகழ்வு வான வேடிக்கை மற்றும் தாரத்தப்பட்டை, மயிலாட்டம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளுடன் இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தமிழ் மண்மனம் மாறாமல் பாரம்பரிய கலையான வள்ளி கும்மியாட்டம் தென் மாவட்டங்களில் அனைத்து நிகழ்ச்சிகளும் பாரம்பரிய கலையை மீட்டெடுக்கும் நோக்கில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் காஞ்சிபுரத்தில் முதல் முறையாக ஆதி காமாட்சியம்மன் கோவிலில் நடைபெறும் ஆடி மாத பெருவிழாவை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் இன்று பவளக்கொடி கும்மியாட்டம் குழுவினரின் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் பகுதியில் முதல் முறையாக நடைபெறும் கும்மியாட்டத்தை கோவில் வளாகத்தில் ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆச்சரியத்துடனும் ஆர்வத்துடனும் கும்மியாட்டத்தை கண்டு மகிழ்ந்தனர்.